அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மசாலா கடலை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் வச்சுக்கலாம். அதில் 200 கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கேன், அதை கலந்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துக்கேன், பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கேன், அதுலேயும் இதிலே சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக சூடான ஆயில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆயில் ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே பிசைஞ்சிக்கலாம் இதை. இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன், அதில் இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ மீதி இருக்கிறதையும் அப்படியே அந்த மாதிரியே போட்டு போட்டு எடுத்துக்கலாம் எல்லாத்தையும்.
இது நல்லா வெந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒன்று ஒன்றா போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மொத்தமாக அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே கரண்டி வச்சு நம்ம இது பண்ணி விட்டோம்னா அப்படியே இதாயிரும். இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். பாருங்க, மொத்தமாக நம்ம போட்டது எப்படி ஒன்று ஒன்றா தனியாக இருக்குது பாருங்க. ஒன்று ஒன்றா போடணும்ல, மொத்தமாக போட்டுட்டு கூட அந்த கரண்டி வச்சு இது பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் தனித்தனியாயிரும். மீதி இருக்க எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம், எல்லா கடலையும். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது பண்ணிக்கலாம். அப்படியே அந்த பொரிச்சு வச்ச இது மேலே கடலை மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான மசாலா கடலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.